என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவனால் அது எல்லாம் பண்ணிட்டான். Hi LA families, LA couples.
hi dear families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒன் டே vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஒன் டே vlog
இந்த ஒன் டே விளாக்ல வந்து நம்ம தர்ஷ்குட்டியும் நம்மளுடைய சேட்டைகளையும் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க.
பார்ப்பீங்க.
நாங்கெல்லாம் என்ன பாடுபடுறோம் ரெண்டு பேரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு எல்லா நாளும் இந்த நாள் வந்து உங்களுக்கு இனிய நாளாக அமையணும் அப்படிங்கிறத நான் என்னம்மா இந்த கேரட் கேட்குறேன். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க,
வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். காலையில் எந்திரிச்சதுமே தஷ்குட்டி பால் கேட்டான், பால் கொடுத்துச்சு. வெளியில் செருப்பை போட்டுட்டு ஒரு ரவுண்டிங் விளையாண்டாச்சு. விளையாண்டுட்டு வந்து வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் பண்ண முடியுமோ அவனால் அது எல்லாம் பண்ணிட்டான். தெரியுதா உங்களுக்கு?
பிள்ளை பின்னாடி நிற்கிறான்.
ஸோ பரவாயில்ல. இதோ இது யார் இப்படி போட்டா? எதுக்குமா இப்படி போட்ட? ஆ, எதுக்கு இப்படி போட்ட சொல்லு, எதுக்குமா இப்படி போட்டீங்க? ஏய் சாப்பிட்டு துப்புறேன். ஸோ இப்படி தான் போகும். அழுக்கு ட்ரெஸ் அவ்வளோ இருக்குன்னு துவைக்கவே இல்லை. தம்பியை வச்சுட்டு நம்ம கீரமங்கலத்துலேருந்து வந்து அப்படியே ஈரோடு போயிட்டோம். அது மோஸ்ட்லி யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஈரோடு போனோம், அதுக்கப்புறம் அப்படியே வந்தாச்சு தென்காசிக்கு. ஸோ தம்பி, நான், லெச்சு 3 பேர் தான் தென்காசியில் இருக்கோம். அம்மா அப்பா வந்து இளந்தரை கொண்டாடில் இருக்காங்க. வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது அப்படியே தான் இருக்கும். என்ன தான் ஒதுங்க வச்சாலும் அழுவான். ட்ரெஸ்ஸு மட்டும் இன்றைக்கி துவைக்கணும்னு வச்சுருக்கோம், பார்க்கலாம். இது தர்ஷனும் லெச்சும் வந்து தர்ஷ்குட்டிக்கு வந்து இட்லி வாங்குறதுக்கு போயிட்டாங்க. அவனை வந்து வெளியில் ஒரு கடையில் வாங்குவோம். அந்த கடையில் தான் மோஸ்ட்லி ரெகுலராக அவன் சாப்பிட்றான். சின்ன வயசுலேருந்து 6 மாதத்துலேருந்து அதை ஒரே கடையில் தான் சாப்பிட்றான். மிச்சம் எங்கே போனாலுமே இட்லி சாப்பிட மாட்டான். ஸோ அந்த கடையில் தான் இட்லி சாப்பிடுவான். அதனால் அங்கே வாங்க போயிருக்கிறாங்க. ஸோ நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஃபோனில் சார்ஜ் இல்லை, ஃபோனில் சார்ஜ் போட்டு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அந்த இடத்துக்கு எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்க. வாங்க. இட்லி வாங்கியாச்சு, வந்தாச்சு. சூப்பர். இனி அவனுக்கு இட்லி ஊட்டுறது தான் படும் பாடு. என்னடி பட்டு?
சாப்பிட்றியா சார்? அப்பாதான் சாப்பிட்றியா? மேடம்மா
ஆஹாமா சாப்பிடும். அதெல்லாம் சாப்பிடலன்னா
கையெடு, ஏய் கையெடு,
கரண்ட் போயிருச்சு. சரி வாங்க சாப்பிடும்.
சாப்பிடும்.
இன்னைக்கு வரியா வரலையா? வரலையா?
சார் கிடைக்கும் இல்லையா?
சரி வா, நம்ம போயிட்டு வரலாம். லட்சு வா, லட்சு நம்ம போவோம் வா.
சரி நான் போகிறேன், பாய்.
பாய்டா, வீடை பார்த்துக்க.
வீடை பார்த்துக்கன்னா பயிரை வைக்கிறேன்.
எதுக்கு வர?
ஏ நீ வேணாம், நீ நோ, நீ நோ நோ நோ, நீ நோ, போ, நீ போ, நீ வேணாம், நீ போ,
சரி வா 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 வா.
நீ வேணாம்,
சரி நீ வா, வாண்டா. ஏய் நீ வேணாம், நீ வேண்டாம் போ.
வா இங்கே வா, போடா.
அதை கீழே போட்டு அப்பாட்ட போ.
சரி வா, நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஐயாவுக்கு வண்டியில் போயிட்டு வந்தாங்களா, தூக்கம் வந்துருச்சு, தூங்க போகிறாரு, தூங்கிறாரு இப்போ கொஞ்சம் நேரத்தில். ப்ளவுஸு எடுத்துட்டாங்க அவங்க. நான் ஒரு ப்ளவுஸ் ஒன்று 890 ரூபா என்னமோ, 820 ரூபா அந்த ப்ளவுஸு. ஏய் இதை எடு அப்படின்னு 1200 ரூபாய்க்கு ப்ளவுஸ் துணி எடுத்துகிட்டு வந்திருக்கா. நான் சொன்னது ஒன்று, அவள் எடுக்கிறது ஒன்றா இருக்குது. என்ன பண்ணுறது? சரி அவளுக்கு பிடிச்சதை எடுத்துட்டா. சரி ரைட்டு, எல்லாம் ப்ரொமோஷனுக்கு வந்துச்சு, காசு கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. அதை காட்டுவாங்க, தம்பி தூங்க வச்சுட்டு அவங்களை காட்ட சொல்கிறேன் பாருங்கள். அது வேணாம்.
ஸோ இன்றைக்கி வந்து சமையல் பண்ண போகிறேன். லட்சுமி வந்து எல்லாம் வெட்டி கொடுத்துட்டு போயிட்டான். ஸோ வெட்டி கொடுத்துட்டு ஐயா போய் தம்பியை பார்க்க போயிட்டான். தம்பி பக்கத்தில் எப்பயுமே யாராவது ஒருத்தர் படுத்தே இருக்கணும், அவன் தேடுவான் இல்லாட்டி ஆளுகளை ரொம்ப. ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு சாதம் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இதோ தெரியுதா? சாதத்தை வந்து அந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சோம் அப்படின்னா வடிக்கும் போது சூப்பராக இருக்கும் ஒரு மாதிரி சாதம். ஸோ இப்போ வந்து நான் சிக்கன் தான் வைக்க போகிறேன். இது வந்து நெஞ்சு கறின்னு சொல்லுவோம்ல, சிக்கனோட நெஞ்சு கறி, அது வந்து கொஞ்சம் கேலரிஸ் கம்மி. ஸோ அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். நான் பாத்திரம் தேடிட்டு இருக்கேன் எதில் வைக்கேன்னு சொல்லிட்டு. ஓகே வைக்கிறேன். நம்ம வந்து சமைச்சு முடிச்சுட்டு வந்து நம்ம பார்க்கலாம். சமையல் தான் பண்ண போகிறேன், வேறு எதுவும் புதுசாக இல்லை. ஓகே சமையல் பண்ணிவிட்டு ஃபோனுக்கு வேறு சார்ஜ் போடணும், போட்டுட்டு வரேன்.
அது வந்து 2 நாள் ஒரே வேலை. ஏன்னா ஒரு மாதமாக வந்து வீட்டில் சமைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் சமைச்சு, நேற்றுலேருந்து சமைக்கிறேன். நேற்று சாம்பார் சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமைனால நம்ம வந்து சிக்கன் கொஞ்சம் அரை கிலோ வாங்கி 2 பேர், தம்பி சிக்கன் சாப்பிட மாட்டான், 2 பேருக்கு மட்டும்தான். ஓ
ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கொடு கேமராவுக்கு.
நீ வைக்கிறது நல்லா தான் இருக்கும் சிக்கன் குழம்பு. நமக்கு சிக்கன் குழம்புலாம் அருள் வைக்கிறது நல்லாயிருக்கும்.
யார் வச்சாலும் பிடிக்கும்ல உனக்கு?
ஏமா யார் வச்சாலும் பிடிக்கும் சிக்கன் குழம்பு, பிடிக்கும் பிடிக்கும்.
எக்ஸ்பெஷலி அருள் வச்சா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு சாதம் வந்து இது வந்து நாங்கள் சாப்பிட்டது பிறகு மிச்சம் இருக்குமா கொஞ்சம், அதை வந்து நாய்க்கு பைரவனுக்கு தயிர் வச்சு அவனுக்கு கொடுத்துருவோம்.
பைரவனுக்கு கொஞ்சம் அப்படி சாதம் மிச்சம் இல்லைனாலும் உனக்கு முட்டை இருக்கு, நோ ப்ராப்ளம், நீ வயிற்றுக்கு சாப்பிடு. ஓகே,
எங்களுக்கு தெரியும்.
ஒரு மனைவியா என்னோட கடமை.
சரி சிக்கனு
சிக்கனு
உப்பு போட்டியா? உப்பு போட்டிருக்க மாட்டியா?
போட்டேனே.
நேற்று அப்படி தான் உப்பே போடல, சோத்தில் உப்பு போடல, சாம்பாரில் உப்பு போடல.
அது சாதத்துக்கு உப்பு கூடிருமோங்கிற ஒரு பயத்தினால
இன்னும் காய்கறி வெட்ட தெரியாதவ, இன்னும் உப்பு புத்து பார்க்க தெரியாதவ, கறி வந்திருக்கான்னு பார்க்க தெரியாதவ, காலையிலேருந்து உயிரை வாங்குறா.
பார்க்க தெரியாது.
லெச்சு வெந்திருக்கான் பாரு, லெச்சு உப்பு இருக்கா பாரு, லெச்சு நல்லா வெந்திருக்கா, வெங்காயம்லாம் வெந்திருக்கா எல்லாம் பாரு, லெச்சு சோறு வந்து வெந்துருச்சா பாரு, அதுக்கு அதுவும் பார்க்க தெரியாது, எதுவும் பார்க்க தெரியாது, வடிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது.
அது ஸோ அது பார்க்க தெரியாது. சோறு கறி அதெல்லாம் என்ன பண்ண, சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டேன்.
திங்க மட்டும் தான் தெரியும். என்ன பண்ணல, திங்க மட்டும் தான் உனக்கு பண்ண தெரியும்.
ஆமா சரி சாப்பிடு பாருவா.
ஆகா, ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் சாப்பிடும் போது
அதுவும் அருள் சமைச்சு சொல்லு.
அருமையாக இருக்குமே, சூப்பராக இருக்குமே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கலாய்க்கிறியா? உப்பெல்லாம் ஓகேவா?
சோறு நல்லா இருக்கு. சோறு வந்து ஊற
சோறை வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டோம்.
போட்டோம், அது நல்லா இருக்கு. அப்படியே வித விதையாக சூப்பராக இருக்கு.
ம் ம் ஆஹா,
தம்பி தூங்குறான், அவன் எப்படி தூங்குறான் பாருங்க.
இப்படி குண்டியை தூக்கி வச்சுதாங்க தூங்குவான் அவன். தர்சன் தூங்கிட்டான். தர்சன் ஏ தூங்கிட்டியா? சரி சரி, தூங்கிட்டா சரிதான். தூங்கிட்டான்ப்பா, போங்கப்பா. எம்மாடி அம்மா, எரியக்கூடாது பட்டு.
எரியக்கூடாது.
ம் ம் வா. அப்பா பக்கத்து வா.
இங்கே வா, அப்பாட்ட வா, இங்கே வா, வா.
1 2
அப்பாடா,
சாப்பிட்றியா? அம்மா விட்டுறேன் கறி.
உட்காரு. தச்சுக்கிட்டே
அம்மாக்கு அப்பா கொடு. சோறு வேணுமாடே? ம்
சாப்பிடு சாப்பிடு வா.
சாப்பிடுமா? வா சாப்பிடு, உட்காரு. சும்மா இருங்க சார்.
அருள் தூங்கிக்கிட்டு இருக்கா. என் தம்பி என்கிட்ட விட்டுட்டு அருள் தூங்கிட்டு இருக்கா. இப்போ தண்ணியை ஊற்றி எழுப்பி விட்ருவோம். நைட்டு தம்பி ரொம்ப நேரம் முழிச்சிருந்தானா, நைட்டு அன்டயத்தில் வேற எந்திரிச்சிட்டே இருந்தான். இப்போ பாருங்க, நானுமே ஒழுங்காக தூங்கலை நைட்டு. தூங்குறாங்களா என்னைய விட்டுட்டு?
ம் சும்மா இரு.
என்னைய விட்டு தூங்குனா அப்புறம் எப்படி சும்மா இருக்க முடியும்? அருளே இங்க பாரு, தூங்காத, எந்திரி. அசா இவன்ட்ட சொன்னா இவன் செய்யவே மாட்டேங்கிறானே. மதியம் சாப்பிட்டோம். சாப்பிட்டோன்னுமே மணி இப்போ கிட்டத்தட்ட 3 மணி நினைக்கிறேன். அவங்க தூங்கிட்டாங்க. தம்பி நைட்டு ஒழுங்காக தூங்கலான்னு தூங்கிட்டாங்க. நான் வந்து மொபைல் பார்த்துட்டு ஒர்க்கு நிறையா இருந்துச்சு, கொரியர் நிறையா இருந்துச்சா, நம்ம பூ சேல் பண்ணுறதுனால பூ சாரீஸு அதுன்னு நிறைய கொரியர் நிறையா இருந்தனால நீ ஃபுல்லாக செம ஒர்க்கு. நைட்டு 12 மணி வரைக்கும் மெசேஜ் பண்ணிக்கிருந்தேன் எல்லாருக்குமே. இப்போ அதான் பார்த்துட்டு இருந்தேன். சார்ஜ்னு சொல்லி செல்லை வச்சுட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். தம்பி வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கான். மதியம் தூங்கினாலும் இனிமேல் நைட்டு தான் தூங்குவான். நம்ம வந்து டெய்லி இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்து வந்து நம்ம வீடை சுத்தம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். வீடு ஐ மீன் வீடு காலி பண்ண போகிறோமா, அது வீட்டில் நம்ம துணிமணியெல்லாம் பேக் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கும். அது பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா தம்பி தூங்கினா தான் பண்ண முடியும். இனிமேல் நைட்டு தான் தம்பி தூங்குவான். பார்க்கலான்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்க முடியும்னு தெரியல. இல்லாட்டி எல்லாத்தையும் அள்ளி சும்மா அள்ளி போட்டு போயிடுவோமா அப்படின்னு தோணுது. 13ஆம் தேதி பால் காய்ச்சலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த மாதம் 13, சாரி இந்த மாதம் 13, 13னா 14 15 வீடு காலி பண்ணுற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் சரிங்களா. வீடு பால் காய்ச்சி டேட் எல்லாமே சொல்கிறோம். இனிமேல் தான் சொல்லணும் அது எல்லாமே. அது பார்க்கலாம். வீடு எங்கே இனிமேல் போய் வீடு வேறு சாவி வாங்கணும், இன்னும் இனிமேல் தான் போய் வாங்கணும். பார்ப்போம் எப்படின்னு.
வெளியில் போனோம். இப்போ ஒரு சின்ன விஷயம், எனக்கு ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருந்துச்சு. அதில் போயிட்டு அப்புறம் நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு தர்ஷனுக்கு வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தோம்? உனக்கு உம்பாவா வாங்கிட்டு வந்தோம். ஆரஞ்சு சொல்லு, ஆரஞ்சு. ஓகே, நிறைய பேர் வந்து தர்ஷ்குட்டி பேசுகிற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மஞ்சுவோட ஆல்பம் வீடியோ போட்டிருந்தோம். அப்போது இப்போ தான் அந்த கமெண்ட் படிச்சுட்டு வந்தேன். சிஸ்டர் தம்பி சூப்பராக பேசுகிறான், அவன் பேசுகிற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
வேண்டாம்,
அவனுக்கு வயசு என்ன, அவன் வயசு என்ன ஆச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அவனுக்கு 1.75 ஆகுது. இப்போ மே 13 வந்துச்சுன்னா அவனுக்கு வந்து 2 வயசு ஆக போகுது தம்பிக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஸ்டார்ட் பண்ணுறான் தம்பி. ஒரு சில வேர்ட்லாம் சொல்கிறான். பட் ஆனால் அந்த வாய்க்குள்ளே ஒரு சில ப்ரொனவுன்சேஷன் வரா தெரியுமா, இக்கு இஞ்சிங்கிற மாதிரி. அது மாதிரி டிஃபிகல்ட்டாக இருக்கிறது வரமாட்டுக்கு. ஆரஞ்சுன்னு சொல்கிறத இஞ்சு, அந்த இஞ்சு வரமாட்டுக்கு அவனுக்கு. அவ்வளோதான், மிச்சப்படி எல்லாமே சொல்கிறான் அவன். ஸோ போடும், அவன் இன்னும் நல்லா பேச ஆரம்பிச்சதும் நல்லா வாய் அடிக்க ஆரம்பிச்சதும் உங்களுக்கு நாங்கள் போடுறோம்.
இது போடக்கூடாது, கண்ணு
போடக்கூடாதான் கண்ணு வச்சுருவீங்களாம். பாருங்கள், எல்லாரும் அவனோட அத்தை மாமா தான் பார்க்குறது. கரெக்டாக? கரெக்டு தான். ஸோ இப்போ வந்து அவர் உட்காந்து ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அந்த ஒரு கடையில் ஆரஞ்சு வச்சுருந்தாங்க, அதை பார்த்துட்டு அடம், கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் அதை பார்த்துட்டு அடம், ஆரஞ்சு ஆரஞ்சுன்னு.
கூல்ட்ரிங்க்ஸ் கடையில்
என் ஃப்ரெண்ட் இப்போ மவன்ட்டு கேக்கெல்லாம் காட்டுறேன், கேக் வேணுமா? ஆரஞ்சு தான் வேணும் அப்படின்னா. ஸோ அது வரைக்கும் பரவாயில்ல, குட் பாயாக தான் இருக்கிறான் அவன். சரி ஓகே, அடுத்து வந்து ஈவினிங் வந்து ட்ரெஸ்ஸு துவைக்கணுன்னும், வீட்டை ஒதுங்க வைக்கணும், நம்ம வீடு வேற காலி பண்ணணும். அதனால் வீடு சொல்லிட்டியா?
சொல்லியா சொல்லியா
வீடு வேறு நம்ம காலி பண்ணணும், அதனால் வீட்டையும் ஒதுங்க வைக்கணும்.
எப்படி ஒதுங்குறதுனே தெரியல,
தெரியலை, என்னோட பாதி சாரீ ஃப்ராக் எல்லாம் ஒதுங்க வச்சுட்டேன். பட் இருந்தாலும் ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு, ஒரு பை வாங்கியிருக்கோம், அதெல்லாம் வாங்கி வைக்கணும்.
ஒரு மாதிரி இருக்கு வீடு.
மிச்சம் ஜாமான் எல்லாமே ஓரளவுக்கு பண்ணிடலாம். ஒரு ட்ரெஸ்ஸு துவைக்கிறதுக்கே ஒரு 2 மூட்டை இருக்குது, அதை தான் உட்காந்து துவைக்கணும் இன்றைக்கி ஈவினிங் நம்ம உட்காந்து.
சரி பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு.
2 3 ஆடு ஆடு தர்சா ஆடு. கிடண்ட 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 ஆடு தர்சா. இங்கே இருக்கான். ஆடு வா, இங்கே பாரு, இந்த ஆடு கையெடு. கிடண்ட இப்படி ஆடி ஆடு தர்சா. இங்கே பாரு.
இவ்வளோ நேரம் கேமரா ஆன் பண்ணுறதுங்காட்டி அப்படி ஆடுறேன்.
கிடண்ட கிடண்ட கிரண்ட அண்டக் அட்டக் அட்டக் டண்ட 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 ஆடு ஆடு தர்சா.
நீ ஆடாத லட்சு, நீ ஆடாத, விடு, அவன் ஆடட்டும்.
ஆடு.
ஆ ஆ ஆ தர்ஷா அம்மாவை பாரு, என்னது ஆ காட்டு.
வாய் ஃபுல்லாக வச்சிருக்கேன்.
பும் பும். அங்கே வா, ஆ காட்டு. பும்.
இந்த கூட கையில்
அம்மாக்குயா நீ டஸ்ட்பின்ல துப்ப போறான்டா அவன். டஸ்ட்பின்ல துப்ப போறியாடி? சரி துப்பு. Good boy.
Super. Thank you அசுகுடி. Thank you சொல்லுங்க அப்பாவுக்கு.
தர்ஷா தர்ஷா அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப். கதவை மட்டும் சாத்திருதியாடா பட்டு, கதவை மட்டும் சாத்திருடா பட்டு.
Thank you thank you. கதவு சாத்து.
தேங்க்யூடா பட்டு, கதவை மட்டும் சாத்திருடா செல்லம். Thank you. AC remote எடுத்து ஏசி மட்டும் போட்டு விட்டுருதியா அம்மாவுக்கு?
ஏசியை போடுங்க. அந்த ஏசி போடு.
ஏசி மட்டும் போட்டு விடேன்.
ஏசி அமுக்கு நடுப்பட்டினேன். ஏசி அமுக்குங்க.
நீ சொல்ல வேண்டாம், அவனே அமுக்கும். Thank you.
அது என்னால் முடியாது.
என்னம்மா அப்படின்னா என்னதுடா? என்னம்மா?
போ, வந்தா கூப்பிட்ற போ.
லட்சு லட்சு போ.
நான் போக என்னால் முடியாது. என்னால் முடியாது போ. என்னால் முடியாது முடியாது முடியாது.
அவன் என்ன கேட்கான்னு தெரியுதா? ரோட்ல விழுந்துச்சுல டொம்மன்னு
அதெல்லாம் எடுத்து கொடு. அது போச்சு போ.
பைக்கில் போகும்போது கீழே போட்டுட்டாங்க. அது இப்போ யாவும் வந்து ஒருத்தன் கேட்குறான் பாருங்க. ம் ஹலோ பூச்சாண்டியா, எங்கே இருக்கீங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம், தர்ஷ்குட்டி தான் ரொம்ப சேட்டை பண்ணுறான். ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க. ஆமாம் இங்கே தான் இருக்கான், வாங்க. கதவை திறந்து உள்ளே வாங்க. வந்து தர்ஷ்குட்டியை கூட்டு போகிறீங்களா? ஆ இல்லை, தர்ஷ்குட்டியை பூச்சாண்டி இப்போ கூட்டு போயிடுவான், அவன் சேட்டை பண்ணட்டும்.
தர்சனை காணாம ஒளிஞ்சிட்டானோ? தர்சா போய் ஒளிஞ்சிரு போ.
காணும் தர்ஷன் எங்க?
தர்சா போய் ஒளிஞ்சிடுறா. ஒளிஞ்சிரு.
ஹலோ பூச்சாண்டியா, தர்ஷ்குட்டியை காணுமா? இங்கே தானே இருந்தான்.
சிஸ்டர் தான் சொல், 2 days ஆகும் சிஸ்டர். நீ கொரியர் போட்டுருந்தா 2 டேஸ் ஆகும்.
இங்கே தாங்க இருக்கான் தர்ஷன், தேடி பாருங்க. ஹலோ பூச்சாண்டி, ஏ லட்சு, டஸ்ட்பின் எதுக்குடா எடுத்து வச்சு அவன்கிட்ட காட்டுற?
நம்ம வந்து ஊருக்கு போனது, டூர் போனது, எல்லா போனது, எல்லா ட்ரெஸ்ஸும் இப்போ தான் அலசிட்டு இருக்கோம். என் ட்ரெஸ்ஸு இந்த பேசு, தம்பி ட்ரெஸ்ஸு ஒரு வாளிக்கு முக்கிய சிவரை பாருங்க. டேய் அவர் ஆடுறதை பார்த்தீங்களா? இவங்க அலசிட்டு இருக்காங்க மேடமும், எல்லாம் அலசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு தான் டைம் கிடச்சிச்சு, அப்படியே விளாகில் கண்டினியூ பண்ணிக்குவோம் அப்படின்னு. என்னாருல
ஆமா
தச்சா ஹாய் சொல்லு.
ஜாலியா
ஒரு மணி நேரம் தண்ணியில் ஆடிட்டு இருக்கேன். குளித்தோம் ஜாலி. எப்படி தரிசா குளித்தோம்? எப்படி குளித்தோம்? டொம்முன்னு விழுந்தோமா தண்ணிக்குள்ளே, அந்தளவுக்கு குளித்தோம் ரெண்டு பேரும். மேடம் வந்து இருந்தா அவங்க எதாவது போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம குளிச்சுட்டு இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இப்போ கொரியர் போட போகணும். ஒரு 20 கொரியர் இருக்குது, அதை போயிட்டு போட்டுட்டு. ஏய் கடிக்காத எப்பா கடிச்சிட்டான், கடிக்கலாமா? ஒரு 20 கொரியர் இருக்குது, கொரியர் மட்டும் போட்டுட்டு அப்படியே அருளுக்கு ஏதோ ஒரு கொரியர் போடணுமா, அதையும் போட்டுட்டு கடிக்கிறான். என்ன போவோம் போவோம்.
சொல்லிட்டியா அவன்கிட்ட முன்னாடி?
இங்கே பாரு என்ன இப்போ நைட்டு வந்து என்ன நமக்கு டிஃபன்னா, தம்பிக்கு 2 இட்லி, நமக்கு சப்பாத்தி இன்னைக்கு.
தோசை தான்.
ஏன்னா சிக்கன் கிரேவி. ஏய் இருடா வாய் மூடு.
நேத்து வாங்கின மாவு என்ன பண்ணுவ?
நேற்று மாவு கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து நான் எனக்கு சப்பாத்தி சாப்பிட்ணுன்னு இருக்கு, அருள் வேணா தோசை பழைய மாவை எடுத்து சாப்பிடுவான்.
சரி ஏய், நான் எனக்கும் சப்பாத்தி
நீங்கள் வந்து பழைய மாவு இருக்குல்ல, வேஸ்ட் ஆகாதுல்ல, அதை உட்காந்து சாப்பிடுங்க. நாங்கள் வந்து சப்பாத்தி சாப்பிட்டுக்கிறோம்ப்பா.
நோ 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 நோ, எனக்கும் சப்பாத்தி வேணும்.
சரியா?
நே ஹாய் ஹாய்.
அம்மாவுக்கு சப்பாத்தி இல்லை தோசை சொல்லு. அம்மாவுக்கு தோசை சொல்லு. அம்மாவுக்கு தோசை சொல்லு. இங்கே போய் சொல்லு, அம்மாவுக்கு தோசைன்னு சொல்லு. தோசை என்னடா மண்டை புல்லா என்னத்தையோ தின்னுபிட்டு தின்னுபிட்டு மெத்தையில போட்டு வச்சிருக்காங்க மாற்றி.
நபட்டி நபட்டி மஞ்சு வாங்கி கொடுத்தது, சின்ன மஞ்சு.
சரி ஓகே, மதியம் நம்ம நைட்டு வந்து சப்பாத்தி சாப்பிட்டு அப்படியே என்ன பண்ணுவோம், இவனை தூங்க வைக்கிறதா அடுத்து ஒரே வேலை. இப்போ கொரியர் போட்டு வந்துடுவோம். ஸோ இதுதான் எங்களுடைய அன்றாட வேலைங்கிறது, இதுதான், இவ்வளோ தாங்க இருக்கும் எப்போதுமே.
எஸ்,
எங்கேயாவது வெளியில் போனால் தான் நமக்கு அதிகமாக ட்ராவலு அதிகமாக இருக்கும். பட் வீட்டில் இருக்கும்போது இது மட்டும்தான் எப்போதுமே.
இது மட்டும்தான் நம்மளோட ஒர்க்கு, வேற எந்த ஒர்க்குமே கிடையாது. சரி ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ஒன் டே vlog எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்தோம். வேற என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நீங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அதில் முக்கியமாக தம்பி ஈட்டிங் வந்து கண்டிப்பாக நாங்கள் காமிக்க மாட்டோம், அதை நீங்கள் கேட்காதீங்க தயவு செய்து. ஏன்னா அந்த வீடியோ நிறைய பேர் கேட்குறீங்க.
அது மட்டும் இல்லாம அவன் பேசுற வீடியோவும் கேட்குறீங்க.
அது இப்போதைக்கு போட வேணாம், இப்போதைக்கு வேணாம்.
இப்போதைக்கு வேண்டாம், அவன் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிக்கிட்டு நம்ம போட்டுடலாம்.
ஆமாம் ஆமாம் ஓகே.
ஓகேவா? இந்த ஷா ஓகே. அவன் வாயில் ஏதோ வச்சிருக்கான், அவன் வாயில் ஏதோ எடுத்து வச்சிருக்கான்.
இல்லை இல்லை இங்கே வா.
வர சாய்க்கிற மாதிரி.
சரி ஓகே, நம்ம வந்து
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்து வந்து நம்ம தொடர்ந்து சிவராத்திரி வருது. அப்புறம் வந்து ஒரு எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் வருது, ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய்மெண்ட் பண்ற விஷயம்.
ஆமாம் ஆமாம்,
அதுவுமே உங்களுக்கு நம்மளோட சேனல்ல வரும். அடுத்து வந்து ஒரு ஷாப்பிங் இருக்கு. ஷாப்பிங்னா தர்ஷனுக்கும் மகிழனுக்கும் அண்டு நம்ம வயசு குட்டிக்கும் 3 பேருக்கும் மட்டும் நான் ட்ரெஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ 3 பேருக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
சரி வா போ, வண்டியில் போ, வண்டியில் போ.
ஸோ அதனால சரி நீ போ, நான் முடிச்சிடுறேன் வீடியோவை. அவன் இருக்க மாட்டான், தம்பி இருக்க மாட்டான். ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அவனுக்கு போயிடணும். அந்த இடத்துக்கு உடனே கிளம்பி, வெயில் படுது, உடனே கிளம்பி போயிடணும். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்து எப்போ வருவோம்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி. 8ஆம் தேதி வந்து சிவராத்திரி. 8ஆம் தேதி வந்து நம்மளால் வர முடியாது. ஆக்சுவலி நம்ம ஒரு வீடியோலேயே நம்ம சொல்லியிருப்போம், பார்த்தீங்கனாலே தெரியும். 8ஆம் தேதி வந்து வீடியோவில் சொல்லலை, கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போகும்போது நாங்கள் பூசாரிகிட்ட கேட்டோம். கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, எப்போ சிவராத்திரி நாங்கள் அந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வருஷா வருஷம் பட்டு சாத்தணுங்கிறது வந்து எங்களோட எண்ணம். இனிமேல் தொடர்ந்து பட்டு சாத்துவோம். ஸோ பட்டு வாங்குறது வந்து நாங்கள், மாலை வாங்குறது அக்கா மச்சான், சமையலுக்கு தேவையானது எல்லா திங்ஸும் பார்த்துக்கிறது அத்தையும் மாமாவும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ பட்டு சாத்தும் போது ஓகே குழந்தைங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தாட்டு. அதனால மகிழனுக்கு, மகிதர்ஷனுக்கு அண்ட் அப்புறம் வந்து வயசுக்கு, அப்புறம் என்னோட குட்டி மருமகன் ஒருத்தன் இருக்கான். அது அவனை வந்து நாங்கள் வீடியோவில் காட்டவே இல்லை. யார் அந்த குட்டி மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் என்னோட வீடியோவில் காட்டுறேன். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அது எல்லாமே அப்கமிங் நம்மளோட சேனலில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.